இருதயத்திலிருந்து இளையக் குமாரன் பேசுகிறேன். பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில் நடந்த திருப்புமுனையான சம்பவத்தை உங்களோடு சொல்லப் போகிறேன். அதை கவனமாய் கேளுங்கள். என்னுடைய பாசமுள்ள அப்பாவுக்கு பாசமுள்ள இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அவர்களில் நான் இளைய குமாரன். என் அப்பா என்னை மிகவும் நேசித்தார். நானும் என் அப்பாவை உயிருக்குயிராய் நேசித்தேன். நான் என் அப்பாவை ஒருபோதும் துக்கப்படுத்தினதோ அவரை கோபப்படுத்தினதோ இல்லை. அப்பாவால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஏனெனில் என் அப்பா மிகவும் இளகிய மனதுடையவர். எனக்கும் என் அப்பாவுக்கும் இடையே உள்ள ஐக்கியத்தில் சிறு விரிசல் கூட வந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாகவே இருந்து வந்தேன். அப்படியிருந்தும் திடீரென்று சில சறுக்கல்கள், தடுமாற்றங்கள் என் வாழ்வில் ஏற்பட ஆரம்பித்தன. புதிய நண்பர்களின் அறிமுகங்களும் அவர்களின் ஆடம்பர வாழ்க்கைகளும் அவர்களோடு நான் வைத்துக்கொண்ட தவறான தோழமைகளே இதற்கு காரணம் என்று சொல்லுவேன். ஒரு நாள் என் அப்பாவிடம் அதிகமாய் கோபப்பட்டேன். சொத்தில் எனக்கு வரும் பங்கை பங்கிட்டுக் கொடுங்கள் என்று பிடிவாதம் பண்ணினேன். இதை கேட்டதும் என் அப்பா அதிர்ச்சியடைந்தார். உள்ளம் உடைந்து போனார். மகனே, அவசரப்படாதே என்று என்னிடம் அன்பாய் சொன்னார். அழுதும் கெஞ்சினார். ஆனால் நான் முடியவே முடியாது, இப்போதே எனக்கு சொத்தில் பங்கு வேண்டும் என்று முரட்டுக் குணமாய் நடந்து கொண்டேன். அப்பாவை விட உனக்கு சொத்து பெரிதாய் போய்விட்டதா மகனே என்று கலங்கின கண்களோடும் உடைந்த உள்ளத்தோடும் என்னை பார்த்துக் கேட்டார். ஆம், இப்போதைக்கு உங்களை விட எனக்கு சொத்துதான் பெருசு என ஆணவமாகப் பேசினேன். இறுதியாக என் அப்பா என்னையும் என் சகோதரனையும் அழைத்து இருவருக்கும் வரவேண்டிய பங்கை துக்கத்தோடு பங்கிட்டுக் கொடுத்தார். அந்த பணத்தை கையில் வாங்கியதும் உலகமே என் காலின் கீழ் இருப்பது போல உணர்ந்தேன். ஆனால் அப்பா எனது தவறான முடிவால் நிலைகுலைந்து போயிருக்கிறார் என்ற உணர்வே இல்லாமல் இருந்தேன். சில நாளைக்குள்ளாக என் கையில் இருந்த அத்தனையையும் சேர்த்து கொண்டு என் தீய நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு எங்கு போகிறேன், எப்போது வருவேன் என்று அப்பாவிடம் கூட சொல்லாமல் தூர தேசத்திற்கு புறப்பட்டுப் போனேன். அந்த தூர தேசத்தில் என்னை தட்டிக் கேட்க, தவறைச் சுட்டிக்காட்ட யாருமே இல்லை என்பதால் எப்படியெல்லாம் வாழ முடியுமோ அப்படியெல்லாம் வாழ்ந்தேன். யார் யாரோடெல்லாம் சேர முடியுமோ அவர்களோடெல்லாம் சேர்ந்தேன். என்னென்ன தவறுகளைச் செய்ய வாய்ப்பிருந்ததோ அதையெல்லாம் விரும்பி செய்தேன். மதுவும் மாதுவும் வேண்டாம் என்று விலக்கி வைக்கவும் இல்லை. அதன் இன்பத்தை வெறுக்கவும் இல்லை. இப்படி துன்மார்க்கமாய் வாழ்ந்தேன். நாளடைவில் என் கையில் இருந்த பணமெல்லாம் கரைய ஆரம்பித்தது. என்னோடு நன்கு பழகி வந்த நண்பர்கள் எல்லாரும் மறைய ஆரம்பித்தார்கள்.
ஒரு நாள் காலையில் கண் விழித்துப் பார்த்தபோது ஒரு நண்பரும் என் அருகில் இல்லை. அறையில் ஒரு காசும் இல்லை. எல்லாருமே இரவோடு இரவாக எடுத்துக்கொண்டு என்னை ஏமாற்றிவிட்டுப் போய்விட்டார்கள். ஐயோ என்று அலறினேன். மார்பிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அழுதேன். தரையில் புரண்டு உருண்டு ஓலமிட்டேன். ஒருவரும் எனக்கு உதவ முன் வரவில்லை. என்ன ஏதென்று விசாரிக்கவும் ஆளில்லை, இல்லவே இல்லை. இப்போது சாப்பாட்டிற்கும் வழியில்லை. என் அப்பாவிடம் பேசவும் எனக்கு மனமில்லை. பணம் அனைத்தும் செலவழித்து போனதால் வீட்டிலிருந்து துரத்தப்பட்டேன். வீதிகளில் வந்து தஞ்சமடைந்தேன். அந்த நேரம் பார்த்து நான் இருந்த தேசத்தில் கொடிய பஞ்சம் வந்துவிட்டது. என் வயிற்றுப் பசியை போக்க ஒருவனிடத்தில் ஒரு வேலை இருந்தால் கொடுங்கள் எனக் கேட்டேன். அவனோ வயலில் பன்றி மேய்க்கிற வேலையை கொடுத்தான். வேறு வழியில்லாமல் அதற்கும் சம்மதித்தேன். ஆனால் அங்கு எனக்கு சாப்பிட கிடைத்ததோ பன்றிகள் தின்கிற தவிடுதான். என்ன செய்வது? அப்பாவை துக்கப்படுத்தின எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும் என்று என் மனதை தேற்றிக் கொண்டேன். நாட்கள் போக போக இந்த தவிடுகள் கூட எனக்கு சாப்பாடாக கிடைக்கவில்லை. பசியினால் நான் தூக்கத்தை இழந்து துக்கத்தால் உருண்டு புரண்டு கொண்டிருந்தேன். எழுந்து உட்கார்ந்து அப்பாவோடு இருந்த நாட்களை ஒரு நாள் யோசித்துப் பார்த்தேன். அங்கே விதவிதமான சாப்பாடு, விதவிதமான ஆடைகள், ஒவ்வொரு நாளும் ராஜ வாழ்க்கை. ஆனால் இங்கோ ஒவ்வொரு நாளும் நரக வாழ்க்கை. என் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாய் வடிந்தது. அப்போதுதான் எனக்கு புத்தி தெளிந்தது. என்னை அப்பா திரும்ப தன் மகனாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு வேலைக்காரனாக கூட வைத்துக் கொள்ளட்டும். நான் போய் என் பாசமுள்ள அப்பாவிடம் செய்த தவறுகளை அறிக்கையிடுவேன். அழுது கெஞ்சி மன்னிப்பு கேட்பேன். என் நண்பர்களை நம்பி ஏமாந்து வாழ்க்கையை தொலைத்தது போதும் என்று தீர்மானித்தேன். தீவிரமாய் எழுந்தேன். எப்படி இருந்தேனோ அதே நிலையோடு கிழிந்து போன ஆடையோடு என் அப்பாவின் வீட்டை நோக்கி விரைந்தேன். பசி, பட்டினி, தவறான பாவ வாழ்க்கையால் என் உடல் மெலிந்து என்னை யாரும் எளிதில் அடையாளம் கண்டுகொள்ளக் கூடாத அளவிற்கு என் முக ரூபமே வித்தியாசமாக மாறியிருந்தது. தட்டுத் தடுமாறி நடந்து அப்பாவின் வீட்டை நான் நெருங்கியபோது என்னை நோக்கி ஒருவர் மிக வேகமாக வருவதைக் கண்டேன். யாரோ என்னை அடிக்கத்தான் வருகிறார் என்று எண்ணி பயந்து நடுங்கி நின்றேன். அவர் என் அருகில் வந்தபோதுதான் தெரிந்தது, அது வேறு யாருமில்லை, என் பாசமுள்ள அப்பாதான் என்று.
என் நேசக்குமாரனே, நீ திரும்ப என்னிடம் வந்துவிட்டாயா என்று ஆனந்தத்தில் அழுதார். ஓடி வந்த அப்பா என்னை திட்டித் தீர்க்காமல், அழுக்கு ஆடை என்று கூட பார்க்காமல் அப்படியே என்னை கட்டி அணைத்து முகத்தில் மாறி மாறி முத்தம் கொடுத்தார். என் கல்லான இருதயம் தண்ணீராய் கரைந்து போனது. பாவி என் மீது இத்தனை பாசமா என அப்பாவின் முத்தமழையில் நனைந்தேன். அப்பா, என்னை தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று தவறை அறிக்கையிட்டு சத்தமிட்டு அழுதேன். அப்பா என் மெய்யான மனம் திரும்புதலை அறிந்து ஆனந்தமடைந்தார். வீட்டிற்குள் என்னை அழைத்து கொண்டு போனார். அழுக்கு ஆடையை அகற்றி அழகான ஆடையை அணிவித்தார். கைக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு புது பாதரட்சையையும் அணிவித்தார். எனக்காக கொழுத்த கன்றை அடித்து விருந்து செய்தார். நடனமாடி கொண்டாடினார். நான் என் பழைய பாவ வாழ்க்கையை மறந்தேன். புது வாழ்க்கையை நினைத்து அப்பாவோடு சேர்ந்து நடனமாடி மகிழ்ந்தேன். நான் அப்பாவுக்கு வேலைக்காரனாக அல்ல, திரும்பவும் மகனாக மாறினேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனதருமை நண்பனே, ஒருவேளை நீயும் இதை போன்று அடுத்தவரின் தீய ஆலோசனைகளை கேட்டு அல்லது பிசாசின் வஞ்சனைக்கு இடங்கொடுத்து பாசமுள்ள ஏசப்பாவை விட்டு தூரம் போயிருக்கலாம், தாறுமாறாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை அப்பாவை துக்கப்படுத்தி விட்டேனே என்ற குற்ற உணர்வால் குத்தப்பட்டு கூனி குறுகி காணப்படலாம். யோசிக்காதே, உடனே நீ எழுந்து அப்பாவிடம் ஓடிவா, வந்துதான் பார். அவர் உனது அத்தனை பாவத்தையும் மன்னித்து மீண்டும் உன்னை தம்முடைய சொந்த மகனாக ஏற்றுக்கொள்ள வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறார். உன் பழைய பாவ வாழ்க்கையை தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி புதிய மனிதனாக மாற்ற ஆவலோடு ஏங்கி நிற்கிறார். நாளைக்கு போகலாம் என்று தாமதப்படுத்தாதே. இப்போதே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நிமிடமே இயேசுவிடம் ஓடி வா. அவரே போதுமென அவர் பாதம் நாடி தேடி வா. நீயும் என்னைப் போல அவருக்கு சொந்த குமாரனாக மாறுவாய். இப்படிக்கு மெய்யாய் மனந்திரும்பின இளைய குமாரன். கதை தொகுப்பு ரிவைவல் ராபர்ட்.